வணக்கம் மக்களே. கடந்த ஞாயிற்றுக்கிழமை சென்னையில், வட சென்னையில் கொடுங்கையூர் அந்த வியாசர்பாடி அந்த பகுதியில் பொதுமக்கள் வந்து குடியிருப்பு சங்கங்கள், அந்த ஏரியாவில் உள்ள அந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து, எந்த கட்சி இயக்கம் சாராத அந்த பொதுமக்களாக சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அது பொதுமக்கள் இறங்கி போராடுற அளவுக்கு இந்தியாவில் வந்து சமூக விழிப்புணர்வு வந்துருச்சு அப்படின்னு பார்த்தா, அந்த கொடுங்கையூர் அப்படிங்கிற பகுதி வந்து ரொம்ப ஃபேமஸானது. இப்போ பொதுவாக அந்த அதாவது சென்னை மக்களுக்கு தெரியும் கொடுங்கையூர் என்ன அப்படின்னு. சென்னை தவிர மற்ற மக்களுக்கு வந்து அந்தளவுக்கு பரிச்சயம் கிடையாது. ஏன் அப்படின்னா, சென்னையில் உள்ள 1.5 கோடி மக்கள் வாழக்கூடிய அந்த மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த குப்பைகள்லாம் எங்கே கொட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ஒரு 2-3 இடம் இருக்குது. அதில் சென்னையில் உள்ள அந்த கொடுங்கையூர் வட சென்னை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உண்மையான பூர்வ அந்த சென்னை குடிமக்கள், குறிப்பாக ஆதி தமிழ் குடி மக்கள் இருக்கிற ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வட சென்னை தான் வச்சுக்கோங்க. அந்த பகுதிகளில் தான் வந்து இந்த கொடுங்கையூர் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டுகளாக இந்த சென்னையில் உள்ள அத்தனை குப்பை, மக்கும் குப்பை, மக்காத குப்பை, பிளாஸ்டிக் கழிவுகள் எல்லாம் வந்து அங்கே தான் கொட்டுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 ஏக்கர் இருக்கும். இப்போ இதில் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த குப்பையை வந்து என்ன செய்யணுன்னே தெரியாமல் சென்னை மாநகராட்சி இப்போ வந்து ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வர போகிறாங்க. அந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் அந்த மக்கள் வந்து வீதியில் இறங்கி போராடுறாங்க. ஒரு மனித சங்கிலி போராட்டம் மாதிரி அதை அறிவித்து அதை நடத்திருந்தாங்க. ஏன்னா அது குப்பையை சரி பண்ணுறது நல்ல திட்டம் தானே, குப்பையை அகற்றுறதுக்கு வந்து ஒரு திட்டம் கொண்டு வருது அப்படின்னு சொன்னால் நல்ல திட்டம் தானே நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்ம கவர்மெண்ட் வந்து எப்பயுமே ஒரு திட்டம் இருக்குன்னா அதுக்கு பின்னாடி ஒரு விஷமாக இருக்கும். அதான் வந்து அந்த திட்டத்தோட இது என்ன அப்படின்னா, குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் குப்பை மின் எரி உலை திட்டம் அந்த திட்டத்துக்கு பேர். குப்பையிலேருந்து மின்சாரம் தயாரிக்கிறது வெளிநாடுகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த திட்டம் வந்து ஜஸ்ட் அப்படியே ஜஸ்ட் உல்ட்டான்னு வச்சுக்கோங்களேன். இது இந்த குப்பையை எரித்து மின்சாரம் தயாரிக்காமல் விட்டால் கூட அது வந்து அந்தளவுக்கு சுற்றுச்சூழல் மாசுபடியாது. ஆனால் இந்த குப்பையை எரித்து அது மூலம் வந்து மின்சாரம் தயாரிக்கிறது ஒன்று செலவினமும் ஜாஸ்தி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான சுற்றுச்சூழல் மாசுபடும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இது என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த கொடுங்கையூரில் கிட்டத்தட்ட ஒரு 324 ஏக்கர் உள்ள அந்த பகுதியில் ஒரு 75 ஏக்கரை வந்து டெல்லியில் உள்ள ஒரு நிறுவனம் MSW அப்படின்னு ஒரு நிறுவனத்துக்கு வந்து சென்னை மாநகராட்சி தனியார் ப்ளஸ் அரசு ரெண்டும் சேர்ந்து, தனியார் பங்களிப்பு அரசு ரெண்டும் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு திட்டம். கிட்டத்தட்ட ஒரு 600 கோடியில் செயல்படக்கூடிய இந்த திட்டம். இந்த திட்டத்தின்படி என்ன அப்படின்னா, ஒரு 75 ஏக்கர் அந்த பகுதியை வந்து இந்த நிறுவனம், அது தனியார் நிறுவனம் எடுத்துக்கிறோம். அதை எடுத்துகிட்டு என்ன செய்வாங்கன்னா, ஒரு நாளைக்கு 3750 டன் குப்பையை வந்து அதை கையாண்டு கிட்டத்தட்ட ஒரு 2100 இது பிளாஸ்டிக் கழிவுகள் மக்காத குப்பையை எரித்து டெய்லி தினந்தோறும் 31 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கிறதா இந்த திட்டத்தோட முக்கிய கூறு. இதுக்கு வந்து ஒரு 600 கோடி வந்து சென்னை மாநகராட்சி இந்த நிறுவனத்தை எப்படி போய் பிடிப்பாங்கன்னே நமக்கு தெரியாது. இந்தியாவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் இருக்குது, டெல்லியில் இருக்குது, அதுக்கப்புறம் ஃப்ரான்ஸில் இருக்குது. அங்கேயுமே கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. வேறு வளர்ச்சி அடைந்த நாடுகள் சைனாலேயோ சிங்கப்பூர்லேயோ மலேசியாலலாம் இந்த திட்டம் கிடையாது. இப்போ சிங்கப்பூர்லலாம் நீங்கள் வந்து கூகுளே அடிச்சு பாருங்கள், யூடியூப்பில் அடிச்சு பாருங்கள், அங்கே வந்து குப்பையை எப்படி பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அழகாக இருக்கும், சூப்பராக அப்படியே ரீசைக்ளிங் பண்ணி. இன்றைக்கி சிங்கப்பூர்லாம் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸு, நிறையா பேர் வந்து போவாங்க. அங்கேயே வந்து அழகாக குப்பையை மறுசுழற்சி பண்ணி செஞ்சுக்கிருக்காங்க. ஆனால் இங்கே என்ன செய்கிறாங்க அப்படின்னா குப்பையை எரித்து மின்சாரம் தயாரிக்கப்படும்னு ஒரு திட்டத்தை இந்த அரசியல்வாதிகள் சம்பாதிக்கிறதுக்கு கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த திட்டம். இது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த திட்டம் அறிவிக்க வரையிலே இப்போ உள்ள கமிஷனர் குமரகுருபரன்ட்டு போய் மக்கள்லாம் சேர்ந்து இந்த திட்டத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி போய் மனு கொடுத்தாங்க. அறப்போர் இயக்கத்துலேருந்துலாம் அவர் ஜெயராமெல்லாம் போய் போனார்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து என்ன இப்போ வந்து கொடுக்குறீங்க, திட்டம்லாம் அனௌன்ஸ் பண்ணி டெண்டர்லாம் கொடுத்தாச்சு, வேலையை ஆரம்பிக்க போகிறாங்க, வேலை நடந்துக்கிறதுக்கு நீங்கள் வந்து என்ன இப்போ சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அவர் கமிஷனர் அப்படின்னு பேப்பரில் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் இந்த திட்டம் அப்படின்னா சார் இந்த திட்டம் என்ன நல்லதான திட்டம் தானே சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மக்கும் குப்பையை மக்காத குப்பை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை வந்து சென்னை மாநகராட்சி அகழ்ந்து எடுத்துக்கிருந்தாங்க. அப்போ அந்த மக்கள்லாம் வந்து வட சென்னை மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆஹா சூப்பரான இப்போ இதை எடுத்து அழகாக எடுத்துகிட்டு ஒரு பார்க் மாதிரி வரப்போகுது போல இருக்குது, சுற்றுச்சூழல் பார்க் மாதிரி ஒன்று வரப்போகுது. ஏன்னா சென்னையை பொறுத்த மட்டும் 4 தெருக்கு ஒரு பார்க் இருக்கும், அது வரப்போகுது அப்படின்னு சொல்லி மக்கள் நினச்சிக்கிறதா. அப்போ தான் வந்து அடி வயிற்றுல வந்து ஒரு இடியை இது பண்ணுற மாதிரி மாநகராட்சி சொல்லுது இந்த எரி உலை திட்டம் அப்படின்னு. சரி, அது என்ன சார் எரி உலை திட்டம்னா இதுதான். அதாவது இந்த மக்காத குப்பை வந்து அங்கே வந்து அவ்வளோ நிறைஞ்சு போய் கிடக்கு அந்த கொடுங்கையூரில் அந்த குப்பை கிடங்குல. அந்த குப்பை கிடங்குல வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தினந்தோறும் இந்த 3700 டன் இது குப்பையை எரித்து பிளாஸ்டிக்கை எரித்து அதில் வந்து மின்சாரம் தயாரிக்க போகிறாங்களாம். சாதாரணமாக வந்து பிளாஸ்டிக்கு வந்து பூமியில் புதைச்சாலும் நச்சுங்கிறான், தண்ணியில் போட்டாலும் நஞ்சுங்கிறான், அதை எரித்தாலும் நஞ்சுங்கிறான். அந்த பிளாஸ்டிக்கை போய் எரித்து ஒரு மின்சாரம் தயாரிக்கிறீங்களே, அப்போ அது மூலம் சுற்றுச்சூழல் பாதிப்புன்னு தெரியாதவங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக்கை எரித்தா என்னெல்லாம் வரும்? Dioxide, dioxin, carbon dioxide, carbon monoxide, sulphuric, hydrogen sulphide போன்ற பல கெமிக்கல்ஸு வாயுக்கள் வெளியே வரும். அதனால தான் வந்து நச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சமீபத்தில் கூட நீலகிரியில் வந்து ஒரு யானை, கர்ப்பிணி யானை இறந்தப்போ அதோட வயிற்றுல வந்து 10 கிலோ பிளாஸ்டிக் கழிவு இருந்துச்சு. அந்த அளவுக்கு இருக்குது. அந்த பிளாஸ்டிக் கழிவை போய் எரிக்கிறீங்களே, எரித்து மின்சாரம் தயாரித்து என்ன செய்ய போகிறீங்க? அந்த பகுதி முழுவதும் காற்று மாசுபடும், காற்று நஞ்சாயிரும். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பல வகையான நோய்கள் வரும். என்ன நோய் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆஸ்துமா, வீசிங்கு, தலைவலி, தோல் புற்றுநோய், குழந்தைகளுக்கு பிறக்காது, கருவிலே குழந்தை கருச்சிதைவு வரும். இது எல்லாம் எந்த அறிகுறி அப்படின்னா ஹீரோசிமா நாகாசாகியில் வந்து வெடிகுண்டு போட்டான் பாருங்க அமெரிக்கா, அப்போ வந்து அணுக்கதிர்வீச்சு வரையில் உள்ள பாதிப்பு எல்லாம் இந்த இதில் இருக்குங்கிறான். கிட்டத்தட்ட என்ன சொல்கிறான் அப்படின்னா ஒரு நாளைக்கு இந்த எரி உலை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 3700 டன் கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் பண்ணுமா. அது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா 10 லட்சம் கார்கள், நம்ம கார் இருக்குது பார்த்தீங்களா, 4 கார், அந்த காரு வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு ஈக்குவலாக இந்த ஒரு நாளைக்கு இந்த எரி உலை ரிலீஸ் ஆகும் அப்படின்னா அவ்வளோ ஒரு கேடு அந்த அளவுக்கு இருக்குது இந்த ஒரு திட்டம். இதை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது இன்றைக்கி வந்து சென்னை மாநகராட்சி முடிவு பண்ணிருக்கு. இவங்க சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு திட்டம். சரி, இது திட்டத்தை டெல்லியில் வந்து அப்பப்போ பார்த்தீங்கன்னா சுவாச கோளாறுன்னு சொல்லி அடிக்கடி பிரச்சனைகள் வரும். அதுக்கு வந்து அந்த பஞ்சாப் விவசாயிகள் மேலே ஒரு பழியை போடுவாங்க. பஞ்சாப் விவசாயிகள் வந்து அந்த கழிவுகளை வந்து வைக்க போகிற வந்து எரிக்கிறதுனால வருதுன்னு. அதுவுமே ஒரு காரணமாக இருந்தால் கூட அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. என்ன காரணம்னா டெல்லியில் வந்து இந்த மாதிரி இந்த எரி உலை எரிச்சு எரி உலை திட்டம் இருக்கான். அந்த எரி உலை திட்டத்தினால தான் வந்து அந்த கேஸ் வெளியில் வந்து டெல்லியோட மாசுபாட்டுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி இது இந்தியாவில் உள்ள யாரும் கண்டுபிடிக்கல, அமெரிக்காவில் உள்ள அந்த புலனாய்வு அமைப்பு வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறான். ஏன் அப்படின்னா டெல்லி இந்தியாவோட கேபிட்டல் டெல்லியில் வந்து இந்த மாதிரி நச்சு புகை வந்து அதிகமாக வந்து போன வருஷம் ரொம்ப பாதிப்பு வந்து இப்போ அங்கெல்லாம் தீபாவளிக்கெலாம் வந்து இது பட்டாசுலாம் வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிச்சு சுப்ரீம் கோர்ட்டு. அது ஏன்னு அவன் கண்டுபிடிச்சி அவன் சொல்கிறான். அப்போ அந்த திட்டத்தை எங்கே கொண்டு வரீங்க? தமிழ்நாட்டில் சென்னையில் கொண்டு வரீங்க. அதே மாதிரி ஹைதராபாத்தில் இந்த திட்டம் இருந்தால் அதை இழுத்து மூடணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஹைதராபாத் மக்கள் போராடிக்கிருக்காங்க. அவங்களாம் வச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அதனால் இப்போ அவங்க வந்து போராடிக்கிருக்காங்க. இப்போ தான் இது ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது. அதனால் இப்போ அது வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து போராடிக்கிருக்காங்க. இது வந்து போபால் ட்ராஜடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? 1984 மெத்தில் ஐசோசைனைட் யூனியன் கார்பைடு அப்படிங்கிற அந்த உர தொழிற்சாலையிலேருந்து வெளிவந்த அந்த ஜூன் 2 டிசம்பர் 2, 3 அன்னைக்கு நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த மெத்தில் ஐசோகை அதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏற்கனவே கடலூரில் இப்படி தான் இருக்குது. கடலூர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கடலூர் அவுட்ரு ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து உர தொழிற்சாலை கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு அந்த பகுதியில் மக்கள் யாருமே குடியிருக்க முடியாது. இப்போ கூட சமீபத்தில் அங்கே வந்து ஒரு வெடி அங்கே ஒரு இண்டஸ்ட்ரியில் ஏதோ வெடித்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து நம்முடைய அரசியல்வாதிகள் மக்களுடைய உயிர் வந்து அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு தேவை பணம் தான். இந்த மாதிரி இந்த திட்டம் வந்து இப்போ கொண்டு வராங்க. இதை கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிக்கணும். இதுக்காக தான் வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த போராட்டம் நடந்துச்சு. இதில் வந்து என்ன அப்படின்னா மக்கள்லாம் கலந்துருக்காங்க. இதில் ஆளுங்கட்சியை சேர்ந்த கவுன்சிலர் ஒரு 3-4 பேர் கலந்துருக்காங்க. இது அடுத்த கட்ட நகர்வாக வந்து அதிமுகவும் இதை வந்து எதிர்கட்சியான அதிமுகவும் இதை எதிர்த்து போராட்டம் நடத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள்லாம் கேட்ட கேள்வி, இந்த மாதிரி ஒரு திட்டத்தை நீங்கள் வந்து அண்ணா நகர்லேயோ ஒரு KK நகர்லேயோ ஒரு மயிலாப்பூர்லேயோ அல்லது பசுமை வெளிச்சாலையிலையோ அல்லது ராஜா அண்ணாமலைபுரத்துலேயோ ஏன் உங்களால் வைக்க முடியாது? இதெல்லாம் சென்னையில் வந்து விஐபிகள் வாழக்கூடிய ஒரு பகுதி, ஆழ்வார்பேட்டை இந்த பகுதிகளெல்லாம் அங்கெல்லாம் வைக்க மாட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா, சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வட சென்னையில் தான் வந்து CPCL, அதாவது சென்னை பெட்ரோ கெமிக்கல் லிமிடெட், அது அங்கே தான் இருக்குது. எண்ணூர் துறைமுகத்தில் எல்லா விதமான அந்த பெட்ரோல் கெமிக்கல் ஃபுல்லாக அங்கே வந்து கொட்டி அந்த சைடு ஃபுல்லாக நச்சு. அதே மாதிரி போன 2023 பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அங்கே உள்ள ஒரு இண்டஸ்ட்ரி உர தொழிற்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா அமோனியா கேஸ் கோரமண்டல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி அங்கே வந்து அதில் வந்து கேஸ் லீக் ஆகி தண்ணி உள்ளே வந்து அமோனியா கேஸ் வெளியில் வந்து மக்கள்லாம் மயக்கம் வந்து கிட்டத்தட்ட அந்த மக்கள் வந்து ஒரு 6 மாதம் போராடிக்கணும் அந்த கோரமண்டல் இதை வந்து நீங்கள் இழுத்து மூடணும், உர தொழிற்சாலையை மூடணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் அரசியல் இதெல்லாம் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல, வீட்டுக்கு வீட்டு பணத்தை அடித்து அவங்கெல்லாம் வந்து என்ன செய்யறது அப்படியே இழுத்து மூடிட்டாங்க. நம்ம மக்கள் தான் பணம்னா வாயை பிளந்துருவாங்களே, அந்த மாதிரி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நாள் போராடிட்டு இருந்தாங்க அந்த 800 மக்கள் அங்கே உள்ள இண்டஸ்ட்ரீஸை இழுத்து மூடணும் அப்படின்னு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 2023 சென்னையில் வந்து ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சு, மழை புடிஞ்சு, இதே நவம்பர் டிசம்பரில். அப்போ அவங்க வந்து கோரமண்டல் சொன்னது, நாங்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து அவுட்டர் தான் வச்சோம், நீங்கள் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து நீங்கள் வந்து வீடு கட்டியிருந்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அதை அப்படி இழுத்து மூடிட்டாங்க. இதே போல் தான் பார்த்திங்கன்னா இப்போ இங்கே சென்னையில் வந்து அனகாபுத்தூர் அப்படிங்கிற பகுதியில் வந்து அடையார் ரிவர் ஒட்டி உள்ள குடிசைகளை இடிக்கிறாங்க. அதே பக்கத்தில் காசாகரண்டுன்னு ஒரு நிறுவனம் இருக்குது, அதே பக்கத்தில் ஒரு காலேஜ் இருக்குது, அதே பக்கத்தில் அதே ரிவர் பக்கத்தில் ஒரு வில்லா இருக்குது. இதெல்லாம் யார் கேட்குறா? ஏழைகளில் வந்து அதான் இந்த அதாவது இந்தியா பொறுத்த மட்டும் ஆட்சி அதிகாரத்தை முடிவு செய்கிறது யார் அரசியலுக்கு வரணும், யார் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்னு முடிவு செய்கிறது ஏழைகள் தான். ஆனால் அந்த ஏழைகள் செயல்படுறது யாருக்கு அப்படின்னா அந்த ஏழைகளாக உருவாக்கப்பட்ட அந்த ஆட்சி செயல்படுறது யாருக்கு அப்படின்னா அது பணக்காரனுக்கு தான். அந்த மாதிரி தான் இருக்குது. ஆவுன்னா சொல்கிறாங்களா, அமெரிக்காவை பாருங்கள், சிங்கப்பூரை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் போய் பாருங்கள். அங்கேயும் இதே சிங்கப்பூர்லலாம் வந்து எப்படி குப்பையை வந்து அகற்றுறான். சைனாவை எடுத்துக்கோங்க, அவங்கெல்லாம் செய்யாத ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 36 கோடி ஏதோ ஆகும் அப்படின்னு அந்த அளவுக்கு காஸ்ட்டும் அதிகமாக சொல்கிறான் ஒரு மெகாவாட்டு மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு எதுக்குமே பொருத்தம் இல்லாத, அதாவது அந்த கழிவை வந்து என்ன செய்யணும், எரிக்கணும், அந்த பிளாஸ்டிக்கை வந்து எரிக்கணும். அதுக்கு வந்து ஏதோ ஒரு வழி, அதுக்கு ஒரு திட்டம். அது எதுக்கு எரிக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளோ 600 கோடி 200 கோடி ஏன் செலவு செய்கிறீங்க? எவ்வளவோ திட்டங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து உலகத்தில் வந்து சுற்றுச்சூழல் மாசுபடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி குப்பைகளை வந்து அகற்றுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. சிங்கப்பூர் போய் பாருங்கள், அவ்வளோ இது பண்ணுறான். ஏன் அந்த திட்டத்தெல்லாம் வந்து இவங்க அமல்படுத்த மாட்றாங்க? அப்போ நம்ம அதை அரசியல்வாதிகளுக்கு பணம் சம்பாதிக்கணும், பொதுமக்களே தெரிஞ்சுக்கிட்டா சரி. நன்றி, வணக்கம்.